Hello friends, இன்றைக்கி அடுப்பு இல்லாமல் ஒரு சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
Hello friends,
அதுக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிற நட்ஸை வச்சு தான் பண்ண போகிறோம். நாங்களும் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். அப்புறம் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து நிறையா பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு மூடி இருக்கிற பாக்ஸ் எடுத்துக்கலாம். எங்ககிட்ட இருக்கிற nuts நாங்கள் எடுத்துருக்கோம். இது வந்து பிளாக் கிரேப்ஸ், ட்ரை கிரேப்ஸு, அதுக்கப்புறம் நார்மல் திராட்சை, இது வந்து முந்திரி.
பாதாம், பேரிச்சம்பழம்.
இப்போல்லாம் வந் இப்போ வந்து இதை ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்துலேயும் நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தான் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோன்றதுனால. நீங்களும் முதல்ல கொஞ்சமாக பண்ணிவிட்டு அப்புறம் வேணும்னா அதிகமாக பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து Normal திராட்சை,
Only two spoon. Only two spoon.
முந்திரி, அது போடு போதும் போதும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இதில் வந்து அத்திப்பழம், வால்நட் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட இருக்கிறத நாங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஹனி எடுத்துக்கலாம். தேன் வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
Spoon, spoon.
போதும் போதும் போதும். இப்போ வந்து கொஞ்சமாக நாங்கள் ஹனி ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இன்னும் ஃபுல்லாக இதில் ஆட் பண்ணணும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. போகிறோம், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பொறுமையாக பொறுமையாக பொறுமையாக.
இப்போ இதில் வந்து எல்லா நட்ஸும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் நிறையா கூட ஹனி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தினமும் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிடுங்க. இது வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க, டான்ஸில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து. நம்ம தினமும் தனித்தனியாக வந்து அம்மா கொடுத்தாங்கன்னா வேண்டாம்னு சொல்லிடுவோம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், தினமும் நம்ம சாப்பிடவும் செய்வோம் இதையும் விடாமல். இதில் வந்து எல்லா சத்தும் சேர்ந்துருக்கறனால உடம்பு நல்லாவே ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.
Bye.